இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாவது வசனம். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மூன்றாவது முறையாக அந்த திபேரிய கடல் பகுதியிலே அந்த கடற்கரை அந்த ஓரத்திலே நின்று தம்முடைய சீடர்களுக்கு காட்சி கொடுத்தார். அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, அதாவது இவங்க இரவெல்லாம் கஷ்டப்படுறாங்க, மீன் ஏதாவது கிடைக்குமான்னு வலை வீசுறாங்க. இரவு நேரத்துல தான் மீன் நல்லா கிடைக்கும். மீனவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் இந்த மீனவர்களாம் கலிலேயர்கள், அவங்களுக்கு எங்கே என்ன வகையான மீன் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இயேசுனுடைய மரணம் அவங்களை அதிகமா பாதிச்சிருக்கு. சரி, மீனும் மீன் பிடிக்க தொழிலுக்கு போலான்னு சொல்லிட்டு அவங்க வலையை வீசுறாங்க. அவங்களுக்கு மீன் எதுவும் கிடைக்கல. அப்ப ஆண்டவர் அந்த கரை அருகே நின்று கொண்டு பிள்ளைகளை சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குதான்னு கேட்கிறார். அவன் ஒண்ணுமே இல்லை, எங்களுக்கு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம், எங்களுக்கு மீன் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா. அங்க நிக்கிறது யாருன்னு அவங்களுக்கு தெரியல. இயேசு கிறிஸ்துடைய அவங்களுடைய குரல் கூட அவருக்கு தெரியல, அவருடைய உடல் கூட அவருக்கு அடையாளம் காண முடியல. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படியா மீன் கிடைக்கலையா அப்படின்னா உங்களுக்கு அந்த வலது புறத்துல போடுங்க வலைய, மீன் கிடைக்கும் அப்படின்றார். உடனே பாருங்க அந்த சீடர்கள் அப்படியே கீழ்ப்படுகிறாங்க. நம்ம கிட்ட யாராவது ஒருத்தர் சொல்ல நம்ம என்ன பண்ணுவோம், பல விதமான கேள்விகள் கேட்போம். நாங்களாம் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டோமே, எங்களுக்கு தெரியாதா, நாங்க இங்க ட்ரை பண்ணோம் கிடைக்கல, ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படியே கீழ்ப்படுகிறாங்க. கீழ்ப்படிந்து வலையை வீசுறாங்க. அவங்களால இழுக்கவே முடியலங்க. அந்த அளவிற்கு மிகப்பெரிய பெரிய மீன்கள், நூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்கள் அவங்க வந்து பெருசா பிடிக்கிறாங்க. அதிகமாய் அவர்கள் அதை பிடித்து வந்து அவங்க நிக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கிறாங்க. அன்பு சீடர் மட்டும்தான் அங்க நிக்கிறது ஆண்டவர் என்பதை அடையாளம் கண்டு பேதுருவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று பாருங்க, இந்த சீடர்கள் தன்னுடைய வாழ்வை பழைய வாழ்வுக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கு முடிவுக்கு வந்தது மட்டுமல்ல, அவங்களுடைய அந்த பிசினஸே பெரிய இழப்பு, லாஸ் வந்துருச்சு. அவங்க மீன் கிடைக்கல, வருமானத்துக்கான மீன் கிடையாது. அவங்களுடைய அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அவங்களுக்கு எந்த விதமான வருமானம் இல்லாமல் அவர் தவிக்கிறாங்க, கவலைப்படுறாங்க, குழம்பி தவி நிக்கிறாங்க. இந்த நேரத்துலதான் ஆண்டவர் அவர்களை பார்க்கிறார். ஆண்டவர் சொல்வதை அவங்க கீழ்ப்படுகிறாங்க, கேட்கிறாங்க. நாமும் ஆண்டவர் சொல்லுவதை கேட்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது பாத்தீங்கன்னா நம்ம நம்முடைய பிசினஸ் எதுவா இருந்தாலும் அது நிச்சயமாய் லாஸ் இல்லாதபடி ஆண்டவர் நம்முடைய வருமானத்தை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். நம்மை பசி இல்லாமல் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். அப்புறம் என்ன, ஆண்டவருடைய கரங்களில் நாம் அர்ப்பணிப்போமா? ஆண்டவருடைய கரங்களில் நாம் அர்ப்பணித்து இந்த நாளை துவங்குங்க. கர்த்தர் உங்க வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவிலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.